நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான் அவன் சிறந்த போர் வீரன் அவனுடைய வீச்சிற்கு அந்த நாடே ஈடு கொடுக்க முடியாது அந்த அளவிற்கு சிறந்த வீரன் அவன் ஒருமுறை அரண்மனையில் வாழ் வீசி பயிற்சி செய்து கொண்டிருக்கையில் ஒரு எலி குறுக்கே ஓடியது உடனே அதன் மீது வாளை வீசினான் அந்த எலி லாவகமாக தப்பித்து சென்றது பிறகு மீண்டும் அதனை துரத்தி வாளை வீசினான் மீண்டும் தப்பித்து வலைக்குள் புகுந்து கொண்டது உடனே மனம் உடைந்து போனான் அப்போது வந்த அரசர் ஏன் சோகமாக இருக்கிறாய் எனக் கேட்க இந்த நாடே எனது வாழ்வீசும் திறமைக்கு ஈடுகொடுக்க முடியாத போது இந்த சாதாரண எலியை என்னால் கொல்ல முடியவில்லையே என விவரித்தான் இளவரசன் மன்னர் சிரித்துவிட்டு எலியை கொல்ல வால் பயிற்சி எதற்கு அரண்மனை பூனையை கொண்டு வந்தாலே போதுமே என்றார் உடனே அரண்மனை பூனை வரவழைக்கப்பட்டது அந்த பூனையும் எலியை வேட்டையாட முயன்றது ஆனாலும் அந்த எலி எளிதாக அதனிடம் இருந்து தப்பித்து தப்பித்து சென்றது மீண்டும் இளவரசருடன் அரசரும் சோகமானார் அப்போது மந்திரி வந்தார் என்ன அரசே நீங்களும் இளவரசரும் சோகமாக இருக்கிறீர்கள் என்றார் அதற்கு அரசர் நடந்ததை கூறினார் நம் நாட்டு பூனைகள் எதற்கு லாய்க்கு ஜப்பான் பாரசீகம் போன்ற நாடுகளில் உள்ள பூனைகள் புலி உயரம் உள்ளன எனவே அங்கிருந்து வரவழைப்போம் என்றார் மந்திரி அதேபோல் அந்நாடுகளில் இருந்து பூனைகள் வரவழைக்கப்பட்டன ஆனால் அவற்றிடமிருந்தும் அந்த இலி சாமர்த்தியமாக தப்பித்துச் சென்று வலைக்குள் புகுந்தது எலிக்கு இவ்வளவு திறமையா என அனைவரும் இயந்து கொண்டிருக்கையில் அங்கே இருந்த அரண்மனை காவலன் இளவரசே இந்த எலிக்கு போய் ஜப்பான் பாரசீக பூனையெல்லாம் எதுக்கு எங்க வீட்டு பூனையே போதும் என்றான் மன்னருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை என அரண்மனையில் வளர்ந்து வரும் பூனையால் முடியாதது சாதாரண பூனையால் முடியுமா என்றார் உடனே இளவரசர் மறித்து சரி எடுத்து வா உனது பூனையே என்றார் வீட்டிற்கு சென்று தனது பூனையை கொண்டு வந்தான் காவலன் அந்த பூனை அந்த எலியை ஒரே தாவலில் லவக்கென்று சென்றது இதனை பார்த்த இளவரசருக்கு பெருத்த ஆச்சரியம் என்ன இது அதிசயம் ஜப்பான் பாரசீக அரண்மனையில் வளர்ந்த பூனைகளிடம் இல்லாத திறமை எப்படி இந்த சாதாரண பூனைக்கு ஏற்பட்டது எப்படி சாத்தியம் என்ன பயிற்சி கொடுத்து பூனையை வளர்க்கிறீர்கள் என்று வேந்தவாறே கேள்விகளை கேட்கத் தொடங்கினார் அதற்கு காவலாளி பெரிதாக என் பூனைக்கு திறமையோ பயிற்சிகளோ எதுவும் இல்லை இளவரசே என் பூனைக்கு ரொம்ப பசி அவ்வளவுதான் என்றான் உடனே இளவரசருக்கு சுரீர் என்றது அரண்மனைக்குள் பூனைகள் நன்று தின்று கொழுத்திருப்பதால் அவற்றுக்கு பசி என்பதே என்னவென்று தெரிய வாய்ப்பில்லை எனவே அவற்றால் எலியை எப்படி பிடிக்க முடியும் ஆக எந்த ஒரு வேலையையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டுமென்றால் முதலில் அதனை பற்றிய பசி அல்லது தேவை இருக்க வேண்டும் அப்போதுதான் அந்த காரியத்தை கச்சிதமாக செய்து முடிக்க முடியும்